வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக பலனுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு ஜாதக பலனை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு மகர ராசி உள்ளவர்களுக்கு இந்த குரோதி குரு பெயர்ச்சி பலன் எந்த மாதிரி பலன்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும், உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகார முறைகள் எவைவை, எந்த மாதிரி பலன்களை சாதகம் மற்றும் பாதகம் எதை நீங்கள் தவிர்த்தல் வேண்டும் என்று தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலில் மேச ராசியிலிருந்து தனுசு ராசி வரை குரு பெயர்ச்சி பலன்கள் போடப்பட்டுள்ளது. போய் பார்க்காதவர்கள் போய் லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே அனைத்து ராசிக்கும் லிங்க்கு கொடுக்கிறேன், போய் பார்க்காதவர்கள் போய் பாருங்கள். சரி, இன்றைய பதிவு மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் இதற்கு முன்னதாக குரு பகவான் உங்களுடைய நாலாம் வீட்டில் இருந்து மாத்ருஸ்தானத்தில் இருந்து தற்போது வருகின்ற ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினாறாம் நாள் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இடப்பெயர்ச்சி அடைகிறார். ஆகையால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய காலங்களாகவே அமையும். உயர் படிப்பு படிக்கும் எண்ணம் உள்ளவர்கள் இந்த காலகட்டத்தில் படிப்பை தொடரலாம். அடுத்தபடியாக குழந்தை தாமதம் உள்ளவர்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம், கணவன் மனைவி ஐந்தாம் இடத்தில் ஒரு நல்ல ஒரு தசாபுத்தி காலங்களாக அமைந்தால் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியதாக குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். சரி, அதற்கடுத்து காதல் காதல் காதலில் தோல்வி உற்றவர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு சுமூகமான உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். உங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்பட்டிருந்தால் இந்த காலகட்டம் உங்களுடைய மனக்கசப்பு நீங்கி காதலில் வலுப்பெறுவீர்கள். அதற்கடுத்து பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் வருவதால் பூர்வீக சொத்தில் உங்களுக்கு சிறு சிறு வில்லங்கம் இருந்தாலும் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு அது பிரச்சனை இல்லாமல் தாமதம் இல்லாமல் உங்களுக்கு வந்தடையும். கடல் கடந்து பயணிக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயணிக்கலாம். மற்றும் பூர்வீக ஏற்கனவே சொன்ன மாதிரி பூர்வீக சொத்தில் எதுவும் சிறு சிறு வில்லங்கம் இருந்தால் இந்த காலகட்டம் அந்த பிரச்சனைகளாம் நீங்கி உங்களுக்கு வந்து சென்றடையும். மற்றும் மூத்த சகோதரன் சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள், அனுகுணமான பலன்களை அடைய நேரிடும். மகர ராசி உள்ளவர்கள் திருமண முறிவு ஏற்பட்டு இருந்தால் இந்த காலகட்டம் மறுதாரத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய எண்ணங்களாக குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். ஆகையால் குரு பகவான் இந்த வருட குரு பெயர்ச்சி பலன் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை அளிக்கக்கூடியவராகவே குரு பகவான் இருக்கிறார். உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகார முறைகள் எவை எவை?
வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று நவகிரகம் உள்ள கோவில்களில், சிவன் கோவில்கள் இல்லைன்னா சனி பகவான் சனீஸ்வரன் கோவில்களில் உள்ள நவகிரகங்களை நீங்கள் ஒன்பது முறை பிரதட்சிணமாக சுற்றி வருவது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அருகில் உள்ள ஆலயங்களில் உள்ள வன்னி மரம், ஆலமரம், அரச மரம், அந்த மரத்தை நீங்கள் ஐந்து முறை பிரதட்சிணமாக சுற்றி வருவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். தினந்தோறும் விநாயகரை வழிபடுவது சிறந்த பலனை கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வைப்பது உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இன்றைய ஜோதிட பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனைக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.